தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அன்பே சிவமே போற்றி, அருள் ஞான வடிவம் தந்தாய் போற்றி போற்றி போற்றி. விண்டலமும் மண்டலமும் என் திசையடங்களும் விளக்கிடுதி பக்கம் அனுப்பேன்.
விண்டலமும் மண்டலமும்
விண்டலமும் மண்டலமும் என் திசையடங்களும் விளக்கிடுதி பக்கம் அனுப்பேன். விண்டலமும் மண்டலமும் என் திசையடங்களும் விளக்கிடுதி பக்கம் அனுப்பேன். நல்ல வேத விதி படிதானும் நடப்போரை மேல் உலகம் விடுப்பேன்.
நல்ல வேத விதிப்படி தானே நடப்பதை வேறு உலகம் எடுப்பேன்.
நல்ல வேத விதி படிதானும் நடப்போரை மேல் உலகம் விடுப்பேன். நெறிவிட்ட துஷ்டர்களை கட்டி வந்து நரகத்தினிலே விடுப்பேன்.
விடுப்பேன்.
உயிர் வேதனை மிகவும் கொடுப்பேன். துண்டாய் வெட்டி வெட்டி உடல் கெடுப்பேன். இன்னும் மேலும் மேலும் அவர்களை கருப்பமாக்கினையில் துயர் கொடுப்பேன். விண்டலமும் மண்டலமும் எட்டு செயலங்கள் விளக்கிடுதி பக்கம் அனுப்பேன்.
விண்டலமும் மண்டலமும்
நல்ல வேத விதி படிதானும் நடப்போரை மேல் உலகம் விடுப்பேன்.
நல்ல வேத விதிப்படி தானே நடப்பதை வேறு உலகம் எடுப்பேன்.
நல்ல வேத விதி படிதானும் நடப்போரை மேல் உலகம் விடுப்பேன். நெறிவிட்ட துஷ்டர்களை கட்டி வந்து நரகத்தினிலே விடுப்பேன். உயிர் வேதனை மிகவும் கொடுப்பேன். துண்டாய் வெட்டி வெட்டி உடல் கெடுப்பேன். இன்னும் மேலும் மேலும் அவர்களை கருத்தமாக்கினோம் அக்கினையில் துயர் கொடுப்பேன்.
கல்யாண் கல்யாண் கல்யாண். நாடு நாடு ஆளுகிற பாலகன் நான் ஒருவனாக என்னையே. நாடு நாடு ஆளுகிற பாலகனை நான் ஒருவனாக என்னையே. என்ன நாடு நாடு ஆளுகிற பாலகனை நான் ஒருவனாக என்னையே. நக்கத்தடக்கத்தக தக்க பிட்டை கருத்து நடத்தி கொடுத்தபடியே. நீ ஒரு மூலம் ஒரு பார்த்த உயிர் மாணவர்கள் நேருமலையாக எதிரே. நீ ஒரு மூலம் ஒரு பார்த்த உயிர் மாணவர்கள் நேருமலையாக எதிரே. நீட்டி குறைத்து உயிர் எட்டு பதித்து உடலை நீக்கி பிடித்ததனையே. ஏடு முகமாறு ஏது கொண்டு வேடனை தேடுமிகு நீதி முறையே. ஏடு முகமாறு ஏது கொண்டு வேடனை தேடுமிகு நீதி முறையே. செல்லத்து கொடித்து பதைக்க பதைக்க சிரசி தகர்த்தறியவே. கோடு வள கோடு முகம் மேவுமனம் கூடுமணி கூடுமன நாட்டறிய தாய். கோடு வள கோடு முகம் மேவுமனம் கூடுமணி கூடுமன நாடு அறிய தாய். குத்தி களத்தை கிழித்து கிணத்தை குறைத்து புதைத்திடுவாரே. 4 வருடங்களுடைய புறம்பாக்கப்பட்ட நால்வகையோடி 7 வகை தோற்றம் 84 லட்சம் ஜீவ பேதங்களின் இருவடிகளுக்கு ஒப்பதாய் உயிர்களை கவர்ந்து அவர்களின் பாவ புண்ணியங்களுக்கு தக்கபடி கஷ்ட சுகங்களை நாரக சுகத்து மூலமாய் கொடுத்து வருகிறேன். சங்கார கர்த்தராகிய சிவபெருமான் எனக்கிட்ட கட்டளைப்படி லாலாயலகம், பூவலயம், சக்கரம், தண்டம், முட்புப்பாய், அக்கை குழி, அருமை குழி, புழுக்குழி, அக்கனி குண்டம், படுக்கை காட்சியின் தேல், பூரான், செய்யான், பாம்பு, பாம்பு முதலிய விஷசந்துக்கள் கூடிய திமிரர் பொருளஸ்தானங்களையும் கும்பிவாக முதலானதையும் கதை, சூளம், பாதம், பிண்டி, கண்ட கோடாரி முதலான ஆயுதங்களையும் 4448 வியாதிகளையும் பன்றி, சிங்கம், கரடி, சென்னாய், சென்னாய் முகங்களை கிங்கல்களையும் சகாயமாக கொண்டு எனது ராட்சிய பாரத்தை நீதி தவறாத அரசு செலுத்தி வருகிறேன். நான் சற்றாவது நீதி தவறி நடப்பேனேயாகில் எனது ஆசனத்திற்கு மேலே மயிர்கால்களால் தொங்க விடப்பட்டிருக்கும் பர்வதமானது, அதாவது சக்கரமானது அறுந்து என் சிரசில் விழுந்து, ஆசனத்திற்கு மேலே மயிர்கால்களால் தொங்க விடப்பட்டிருக்கும் பர்வதமானது அறுந்து என் சிரசில் விழுந்து, ஆசனத்திற்கு மேலே தகர்த்த காயமாய் சுவாலை வீசிக் கொண்டிருக்கும் அக்கினி ஆற்றில் என்னை அமிழ்த்து விடும் என்பது ஆட்சேபனை நல்லது. இன்று என்னால் நடக்கக்கூடிய சட்டத்திட்டங்களை கவனிக்கிறேன். அடே விக்கிரந்தா, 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 வித்தகா, விக்கிரந்தா, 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 வித்தகா, ஏழு உண்ட மன்னன் சட்டநன்றி வந்தகா, விகடபத்திர குருவினேற்ற முன்னையிட்டு மங்களா, விகடபத்திர குருவினேற்ற முன்னையிட்டு மங்களா, வீரசூர தீரகோர ஆகமாக மங்களா, வீரனான மாடு கட்டி முன்பதா, ஆனராக வீரனான மாடு கட்டி முன்பதா, வந்தனிட்டு கொண்டு படைத்த நீ ராட்சதா, கொட்டமிட்டடி கழுத்த புத்தகம் புத்தத்துவா, கொட்டமிட்டடி கழுத்த புத்தகம் புத்தத்துவா, குத்தமற்ற சித்திரகுப்தன் கூட தழைத்து வா. அடே குருதிக்கண்ணன், எங்கேடா எனக்கு முன்னே இங்கு வந்து என் வரவை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய சித்திரகுப்தர் எங்கே?
மகாபிரபு புத்தரை இதோ அழைத்து வருகிறேன் பிரபு, அழைத்து வருகிறேன்.
சீக்கிரம் அழைத்து வா.
தேவராஜனே.
சாமி தேவ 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 தர்மராஜனே, ஜனங்களுக்கு நாளும் நன்மை செய்யும் நேசனே, நீதியோடு ஆட்சி ஜனங்களுக்கு நாளும் நன்மை செய்யும் பிரபு நமஸ்கரிக்கிறேன்.
சித்திரகுப்தரே, என்ன இன்று உமது வருகை காலதாமதமாக இருக்கிறது? ஏதாவது காரணம் உண்டா?
பிரபு, நான் அதிகாலையிலிருந்து சிவபூஜையில் ஆழ்ந்து விட்டேன்.
என்ன
தாங்கள் அழைத்ததாக தெரிந்தவுடன் மறுகணம் தங்காமல் ஓடி ஓடி வந்தேன் பிரபு. அடியனை மன்னிக்க வேண்டும்.
சித்திரகுப்தரே, இனிமேலும் காலதாமதமாக வருவதை தவிர்க்க வேண்டும்.
உத்தரவு
பரவாயில்லை. இன்று நாம் விசாரிக்கும் ஜீவகோடி ஆயுள் பிரமாணங்களை கூறுகிறீர்களா?
கூறுகிறேன் பிரபு.
சித்திரகுப்தரே, இன்று நமக்கிடைக்குள்ளாக நிற்க இசைந்த பொல்லாதவர் எல்லாம் அங்கே. இன்று நமக்கு உள்ளாக நிற்க இசைந்த பொல்லாதவர் எல்லாம் அங்கே. எல்லாம் விசாரிக்க தக்க தண்டனை எல்லாம் சித்திரகுப்தரே, இன்று நாம் விசாரணைக்கு வேறு வர வேண்டிய பாவ புண்ணிய ஆத்மாக்களை ஒவ்வொருவராக கொண்டு வாருங்கள்.
பிரபு, அப்படியே ஆகட்டும் பிரபு. கிங்கரர்களே, அந்த சண்டாளனை அழைத்து வாருங்கள். பிரபு, இவன் செய்த பாவம் என்னவென்றால், வீட்டு பசுவில கண்டிற்கு விடாமல் கறந்திட்டவன், வீணான பாதகனாகும் இவனோ மிகவும் பொல்லான் தயவற்றவன். பிரபு, இவன் செய்த பாவம் என்னவென்றால், வீட்டு பசுவின் இளங்கன்றிற்கு பால் விடாமல் ஒற்ற கறந்திருக்கிறான்.
என்ன செய்தான்?
அதனால் அக்கன்றானது பசியால் வாடி துடித்து இறந்து விடுகிறது பிரபு. அது மட்டுமல்ல, இறந்த கன்றில் உள்ள தசைகளை அகற்றிவிட்டு அதன் தோலில் வைக்கோலை நுழைத்து பொய்க்கன்று தயாரித்து பசு ஏமாற்றியிருக்கிறான். ஒரு படி பாலில் 2 படி தண்ணீர் கலந்திருக்கிறான். கயவன் கயவன்.
என்ன தெரிவிக்கிறீர்? கோமாதா என விளங்கும் பசுவினது இளங்கன்றுக்கு பாலை விடாமல் கறந்து அதில் அசுத்தமான தண்ணீரை கலந்து விற்று பொருளை சேர்த்ததோடு அல்லாது அந்த இளங்கன்று இறந்தவுடன் அதன் தோலை எடுத்து அதில் வைக்கோலை வைத்து அந்த பசுவை ஏமாற்றி இருக்கிறான் பரம சண்டாளன்.
ஆம் பிரபு, ஆம் பிரபு.
அவனை என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
கூறுங்கள் பிரபு.
கன்றுக்கு பாலை விடாமல் கறந்தோனை கத்தியால் வெட்டி கிழித்திடுங்கள். கன்றுக்கு பாலை விடாமல் கறந்தோனை கத்தியால் வெட்டி கிழித்திடுங்கள். கண்ட கண்ட துண்டமாக வெட்டி வெட்டி காக்கை கழுகுக்கு இரையிடுங்கள். அவனை கண்ட துண்டமாக வெட்டி காக்கை கழுகுக்கு இரையாக்கி விடுங்கள். அடுத்து யார்?
அப்படி ஆகட்டும் பிரபு. கிங்கரர்களே, அந்த சண்டன் அழைத்து வா. பிரபு, இவன் செய்த பாவம் என்றார், பெற்ற தாயத்தை தட்டி அடித்திட்ட பேய்குண மூர்க்கன் அநியாயக்காரன், பேசும் வார்த்தை எல்லாம் மோசம் செய்யும் பித்தன் கோடி என் பேராசைக்காரன். பிரபு, இவன் செய்த பாவம் என்னவென்றால், பெற்ற தாயின் தலைமுடி பற்றி அடித்திருக்கிறான் பிரபு கயவன்.
என்ன செய்திருக்கிறார்? என்ன சித்திரகுப்தரே, பூலோகத்தில் இப்படிப்பட்ட கொடுமைகள் எல்லாம் நடக்கின்றனவா?
ஆம் பிரபு,
அதுவும் என்ன தெரிவிக்கிறேன்? முந்தி தவமுறிந்து 300 நாள் தொந்தி செய்ய சுமந்து வச்சு வளர்த்த தாயை தலைமையில் பிடித்து இழுத்து அடித்திருக்கிறார்.
உண்மை உண்மை.
அவனை என்ன செய்வது தெரியுமா?
கூறுங்கள் பிரபு.
தாயை தலைமுடி பற்றி அடித்து சண்டாளன் கையை தரித்திருங்கள். தாயை தலைமுடி பற்றி அடித்திட்டு சண்டாளன் கையை தரித்திருங்கள். அவன் இரண்டு கைகளையும் முறித்து விடுங்கள்.
அப்படியே ஆகட்டும் பிரபு.
அடுத்து யார்?
கிங்கரர்களே, இந்த சண்டால் அழைத்து வா. பிரபு, இவன் செய்த பாவம் என்னவென்றால், அன்பாக வித்தை கற்பித்து பொறுத்திட்ட ஆசானுக்கு துரோகம் செய்திட்டவன்.
துரோகம் கற்பித்தவன். அநியாய சண்டால பாவி இவனே அரிய குருநாதர் முற்பட்டவன். பிரபு, இவன் செய்த பாவம் என்னவென்றால் அன்பாக வித்தை கற்பித்துக் கொடுக்கக்கூடிய ஆசானுக்கு குருவுக்கு பெரிய துரோகம் செய்திருக்கிறார் பிரபு.
என்னென்ன கொடுமைகள்! சித்திரகுப்தரே,
பிரபு,
மாதா பிதா குரு தெய்வம். மாதா பிதா குரு தெய்வம். அதாவது மாதா பிதாவை அறிமுகப்படுத்துகிறாள், பிதா குருவை அறிமுகப்படுத்துகிறாள். குருநாதர் தெய்வத்தையும் தெய்வ பக்தியையும் நல்ல ஒழுக்கங்களையும் கற்பித்து கண்ணியம் கடமை உணர்வை போதிக்கும் ஆசானுக்கு துணை செய்திருக்கிறார். அடே சண்டாளா, ஆசான் என்றால் என்னடா நினைத்தாய்?
ஆம் பிரபு.
எவ்வளவு பெருமைகள் இருக்கின்றன சித்திரகுப்தரே.
பிரபு,
ஆசானுக்கு எவ்வளவு மகிமைகள் எல்லாம் இருக்கின்றன.
உண்மை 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 உண்மை
குரு பிரம்ம குரு விஷ்ணு குருதேவ குரு சாட்சாத் பரபிரம்மை தஸ்மை ஸ்ரீ என்றும் குருவை பலவாறு போற்றுகிறார்கள். அப்படிப்பட்ட குருநாதருக்கு துரோகம் செய்திருக்கிறார்.
உண்மை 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 பிரபு.
இவனை என்ன செய்யணும் தெரியுமா?
கூறுங்கள் பிரபு.
வித்தை கற்பித்த குருவுக்கு துரோகம் இழைத்த உடனே வித்தை கற்பித்த குருவுக்கு துரோகம் இழைத்த உடனே தேவர்கள் போவது தேவர்கள் போவது தந்தத்துக்கள் கொண்டாடி தலைதனில் கை கொண்டு அவனை விஷஜந்துக்களால் அவஸ்தைப்படுத்தி விடுங்கள். அடுத்து யார்?
அப்படியாகட்டும் பிரபு. கிங்கரர்களே, அந்த சண்டாளியை அழைத்து வாருங்கள். பிரபு, இவள் செய்த பாவம் என்னவென்றால் கொண்ட கணவனை ஏமாற்றி என்னை கூடி கலந்து சுகித்திட்டவள். கொண்ட கணவனை ஏமாற்றி என்னை கூடி கலந்து சுகித்திட்டவள். கூச்சமில்லா அபிசாரி இவளை குலத்துக்கு நிந்தை விளைவித்தவள். பிரபு, இவள் செய்த பாவம் என்னவென்றால் தாலி கட்டிய கணவனை ஏமாற்றி அந்நிய ஆடவரோடு கூடி சுகித்திருக்கிறாள். கூச்சமில்லா அபிசாரி பிரபு இவள்.
குருதிக்கண்ணா, டேய் அவளை எதுக்கு
வண்டி தொடங்குது.
எங்க புருஷன்? எங்க புருஷன்? எங்க? ஏண்டி நோண்டிட்டு? ஏண்டி நோண்டி நோண்டி?
எவன் பத்திரம் நினைச்சியா? நோத்த
என் புருஷன் எங்க இருக்கு? என் புருஷன் எங்க இருக்க? எனக்கு தெரியல. பாத்துட்டு
உன் புருஷன் நான் நிக்கிறேன்.
இல்ல.
இல்ல அங்க இருக்காரு என் புருஷன்.
அப்புறம்
அவர்தான் என் புருஷன். ஆமா, எதுக்கு எதுக்கு கூட்டிட்டு வந்தீங்க? ஆமா,
உன்னைனா நான் கல்யாணம் பண்ண பாரு.
உன்னை எல்லாம் புருஷன் வச்சிருக்கேன் மாதிரி சோத்துல விஷம் வைக்காம.
இல்ல, உன்னைனா
ஆச்சி, என்ன நான் கண்டுபிடிச்சிட்டேன் என் புருஷனை.
யமதர்மராஜன்
என் புருஷன் அவருது. ஆத்தா மீசைய பாத்தியா?
கையில ஆயுதம் வச்சிருக்காரு,
கம்பீரமா இருக்க, எத்த தண்டி வச்சிருக்கிறாரு.
சூலாயுதம் வச்சிருக்காரு.
இதை எடுத்து சொன்னா தான் நல்லா இருக்கும்.
சொல்லிடுவாரு, பாத்துக்க. கிட்ட நெருங்காத,
புடிங்க.
நெருங்காத.
பொடி நடையா போறவரே, பொடி நடையா போறவரே, பொறுத்திருங்க நானும் வரேன். வேணாயா வீராப்பு, ஒன்னு நினைச்சு நான் போட்ட மாறாப்பு. அட வேணாயா வீராப்பு, ஒன்னு நினைச்சு நான் போட்ட மாறாப்பு. பொடி நடையா போறவரே, பொறுத்திருங்க நானும் வரேன். எங்கிட்ட சொல்லாது புறமஞ்சல கட்டி மேய்ச்சா.
போனேன்னு வச்சுக்க, கையில வச்சிருக்கிறத வச்சு சொறி விடுவாரு.
என்ன பண்ணுவாரு? அதைத்தான் கேக்குறேன். சொல்லுங்க, எங்க சொல்லுவாரு? இங்க சொல்லுவாரா? இங்க சொல்லுவாரா? எங்க சொல்லுவாரு?
நான் சொல்லுவா,
சரி, அதெல்லாம் முடியாது. என் புருஷன், எனக்கு புருஷன் வேணும். இப்ப அவர்தான் புருஷன்.
நான் இருக்கேன்ல, அப்புறம் தலையை முக்காடு போட்டு போறதா?
மகா சண்டாளி, மகா சண்டாளி சித்திரகுப்தரே,
உங்கள்கிட்ட வரவா? உங்கள்கிட்ட வரவா? ஏங்க இத்த தண்ணியில வச்சிருக்கீங்க, ஏதாவது பண்ண வேண்டியதானே?
சித்திரகுப்தரே,
எங்க கட்டி போட சொல்றீங்க? வருவீங்களா உள்ள?
சித்திரகுப்தரே,
உலகத்துல என்ன மாதிரி அழகு யாரும் இல்லை. இந்த அழகுக்கேத்த புருஷன் இந்த அழகு என்ன? மீசைய பாருங்க, மீசையே அந்த தண்ணியில இருந்துச்சுன்னா என் புருஷன்.
எத்த தண்டி.
சித்திரகுப்தரே, பர்த்தாவுக்கு ஏற்ற பதிவிரதையானாலும் எக்காலமும் கூடி வாழலாம். எப்படி என்றால், பர்த்தாவுக்கு ஏற்ற பதிவிரதையானாலும் எக்காலமும் கூடி வாழலாம். சற்றே தாறுமாறாக நடப்பாளையானால் கூடாமல் சன்னியாசம் கொள் என்று கேவலம் கேவலம் கேவலம். பதிபக்தி இல்லாது சிற்றின்பத்தின் சுகத்திற்காக கணவனுக்கு துரோகம் செய்திருக்கிறார். கணவனுக்கு துரோகம் செய்திருக்கிறார். சித்திரகுப்தரே, பெண்களிலே 4 வகை ஜாதி உண்டு. எப்படி தெரியுமா?
கூறுங்கள்
பெண்களிலே எத்தனையோ இருந்தாலும் குறிப்பாக 4 வகை ஜாதி உண்டு. எப்படி என்ன தெரியுமா?
கூறுங்கள்.
ஒன்னாம் ஜாதி பெண்ணானவள் கற்பில் சிறந்தவள். தன் கணவனை தவிர மற்ற ஆடவர்களை ஏறிட்டு கூட பார்க்க மாட்டாளாம். கணவனே அழகாக இருக்கிறான் என்று நான் குனிந்தவன் தலை ஏறிட்டு கூட பார்க்க மாட்டாளாம். கற்பில் சிறந்தவள்.
உண்மை உண்மை.
இரண்டாம் ஜாதி பெண் இருக்கிறாள், அவள் எப்படி தெரியுமா?
கூறுங்கள்.
கணவன் இருந்தாலும் மற்ற ஆடவர்கள் அழகாக அழகாக இருக்கிறார்களா என்று டேய் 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 அவளை கட்டி கூட உன்னால முடியலையாடா, அழகாக இருக்கிறார்களா என்று ரசித்து பார்ப்பதோடு காலத்தை கழித்து விடுவாளாம்.
உண்மை.
இந்த மூன்றாம் ஜாதி பெண் இருக்கிறாளே, அவள் எப்படி தெரியுமா?
கூறுங்கள் பிரபு.
கணவன் இருந்தாலும் கணவனை மறந்துவிட்டு மற்ற ஆடவர்களோடு இன்பம் கழிப்பதில் தான் அவளுக்கு அதில் ஒரு சந்தோஷமாகும். இந்த நான்காம் ஜாதி பெண் இருக்கிறாளே, இவளை போல கணவனையே மறந்துவிட்டு கணவனே வேண்டாம் என்று மற்ற ஆடவர்களோடு இன்பம் கழிப்பதில் தான் அதில் அவளுக்கு ஒரு சந்தோஷமாகும்.
ஆம் பிரபு. ஆம் பிரபு.
இப்படிப்பட்ட இவளை என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
கூறுங்கள் பிரபு.
அக்னி சம்பத்தில் கட்டி தழுவ செய்து புளியவரால் அடித்து புழுக்குழியில் தள்ளிவிட்டார்.
உள்ள வருவீங்களா? உள்ள வருவீங்களா?
அடுத்து யார் சித்திரகுப்தரே?
பிரபு, மகாபிரபு, புண்ணிய புருஷன் வந்திருக்கிறார் பிரபு.
பாவம் செய்தவர்கள் தான் இங்கு வர வேண்டும். புண்ணிய புருஷன் இங்கு வர வேண்டிய காரணம் என்ன?
பிரபு, தானம் செய்வதில் நிதானம் வேண்டும்.
என்ன?
ஆனால் இவரோ நிதானம் இல்லாமல் வருவோர்க்கெல்லாம் தானத்தை வாரி வழங்கி இருக்கிறார். இவர் வழங்கிய தானத்தை வாங்கி சென்ற பலர் தகாத காரியங்களுக்கு பயன்படுத்தி இருக்கிறார்கள். எனவே அவர்கள் செய்த பாவமானது இவரை வந்து சேர்ந்துள்ளது பிரபு.
ஆஹா, ஐயா புண்ணிய புருஷரே, நீங்கள் ஒருவனுக்கு கொடுத்த தானத்தை நிதானம் இல்லாமல் கொடுத்ததால் அதை அவன் வாங்கி பாவத் தொழிலில் ஈடுபட்டிருக்கிறான். அதனால் அந்த பாவம் உண்மையும் சேர்ந்த காரணத்தினால் தாங்கள் இங்கு வரப்படி நேரிட்டது.
ஆமா.
இவரை என்ன செய்யலாம்? அடே குருதிக்கண்ணா, இவரை விமானத்தில் ஏற்றி சோர்க்கமனை செய்யுங்கள். அடுத்து யார் வர வேண்டும்? நீ ஒளிந்தவாறு வந்த பேர்களுக்கு நாடு வந்த நேரம் வந்து சேருகின்ற பேர் துறங்கையா.
கை மொழிந்த மாறு வந்த பேர்களின்றி நாடு வந்த நேரம் வந்த தேடுகின்ற பேர் குலத்தினாம் நேரறிந்து தேடுகின்ற பேதமின்றி ஓதலில் நீதி கொண்டு நான் நினைக்க வேண்டி இங்கு. அடுத்து இனி இங்கு வர வேண்டியவர் யார்?
மகாபிரபு, அடியனை மன்னிக்க வேண்டும். மகாபிரபு, அடியனை மன்னிக்க வேண்டும். தவறு நடந்துவிட்டது பிரபு.
ஏன் ஏன் எதற்காக மன்னிக்க வேண்டும்? என்ன தவறு நடந்து விட்டது?
மகாபிரபு, சாலாபுரி ஆட்சி புரிந்து வந்த தீமசேன மகன் சத்தியம் உயிர் இந்த முகூர்த்த கணத்திற்குள் வர வேண்டும் பிரபு.
சாலபுரி ஆளக்கூடிய சத்தியவானுடைய உயிர் ஒரு முகூர்த்த நேரத்திற்குள் வர வேண்டும். நினைத்து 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 ஆரம்பத்தில் நீங்கள் காலதாமதமாக வரும்பொழுது எனக்கு தெரியும் உமது கணக்கில் சிக்கல் வரும் என்று. அதுவும் என்ன தெரிவிக்கிறேன்? சாலபுரி தீமச்சேனனுடைய புதல்வர் சத்தியவானுடைய உயிர் ஒரு முகூர்த்த நேரத்திற்கு வர வேண்டுமா? குருதிக்கண்ணா இப்படி வாடா. உக்கிரவீரமது திருந்தோதரி தடுவை கண்டு, உக்கிரவீரமது திருந்தோதரி தடுவை கண்டு அந்த உத்தமனாகிய சத்தியவானுடைய பற்றிய நீர் கொண்டு, அந்த உத்தமனாகிய சத்தியவானுடைய பற்றிய நீர் கொண்டு வருவி இங்கு வருவி தன்னுயிரை கண்டெடுத்து தருவி. ஆகையாலே வேகமாக, ஆகையாலே வேகமாக உக்கிரவீரமது திருந்தோதரி தடுவை கண்டு அந்த உத்தமனாகிய சத்தியவானுடைய பற்றிய நீர் கொண்டு. அடே குருதிக்கண்ணா, நீ சீக்கிரம் சென்று அந்த சத்தியவான் உயிரை கவர்ந்து வா.
பிரபு, ஆகட்டும் பிரபு. தாங்கள் உத்தரவு பிரகாரம் நான் இப்போ பூலோகம் சென்று சத்தியமன் உயிரோடு வர்றேன்.
நான் என்னடா சொன்னேன்?
அதுதான் சொன்னீங்க.
என்னடா பாசத்தை தவற விடுகிறாய்?
மகாபிரபு, பாசம் தவறியதே பிரபு.
பாசம் தவறுகிறது என்ன காரணமாக இருக்கலாம்?
எல்லாம் இறைவன் செயல். இறைவனின்றி ஒரு அணுவும் அசையாது.
பாசம் தவறுகிறது. சரி, பரவாயில்லை. அவையை கவனித்துக் கொள்ளுங்கள், நான் இதோ வருகிறேன்.
அப்படியே ஆகட்டும் பிரபு.
நாராயணா நமோ நாராயண
நாராயணா நமோ நாராயணா
நாராயணா நமோ நாராயணா, நலம் யாவும் தருகின்ற பரிபூரண பரிபூரண நாராயணா நமோ நாராயணா நாராயணா நாராயணா.
நாரத மகரிஷி மிக்க நலம்தானே?
நலமே விரும்புவதும் அதுவே. நான் இங்கே வந்ததின் அவசியமும் அவசரமும் தாங்களுக்கு நன்றாக தெரியும். ஆகையினாலே யமதர்மராஜனை நான் சந்திக்க வேண்டும். அழைத்து வாருங்கள்.
அப்படி அப்படி அது அப்படி சற்று
மகாபிரபு சித்திரகுப்தரே, என்னை அழைத்த காரணம் என்ன?
தங்களை காண பிரம்மாவின் மைந்தன் நாரத மகரிஷி வந்திருக்கிறார்.
காண என்ன வீணாகுலப்பிரியர் நாரத மகர்ஷி வந்திருக்கிறார்.
ஆம் பிரபு.
எங்கிருக்கிறார்? அழைத்து வாருங்கள்.
இதோ மகரிஷியே.
சுவாமி நமஸ்காரம்.
கல்யாண் கல்யாண் தர்மா கல்யாண்.
தாங்கள் ஆசனத்தில் அமருங்கள். இனிதான சுரஞான இசை மேதையே, இசை மேதையே, இசை மேதையே, இனிதான இனிதான சுரம் ஞான இசை மேதையே,
இனிதான சுரஞான இசை மேதையே
எனதன்பின் உயர்வான
உயர்வான
எனதன்பின் உயர்வான தவயோகியே, இனிதான சுரம் ஞான இசை மேதையே, மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை,
மனிதாபிமானத்தை கனிவாத போகத்தை,
மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை,
மனிதாபிமானத்தை கனிவாத போகத்தை,
மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை மதிப்போடு வரவேற்ப
மதிப்போடு வரவேற்கும்.
மதிப்போடு வரவேற்கும் தவயோகியே, இனிதான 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 குரல் ஞான இசை மேதையே. அரண் மாலையே சுடர் மானிடர் அனைவருக்கும் நல்லவரே, அகங்காரியின் புகம் கொள்கையை அகற்றிடும் நல்லவரே.
மானிடர் புகழ் மாலையை அகற்றிடும் வல்லவரே, அகங்காரரின் முகம் கொள்கையை அகற்றிடும் வல்லவரே.
நீரும் எங்கெங்கு சென்று
நாரதரே
நாரதரே, நாரதரே,
நாரதரே
நீரும் எங்கெங்கு சென்று நேர என்னை காண வந்தீர்.
நேராக ஏது கண்ணீர்
நீரும் எங்கெங்கு சென்று நேரா என்னை காண வந்து நேராய் நீ எனக்கதையே,
நேராய் எனக்கதை
நேராய் நீ எனக்கதையே எடுத்துரைக்க வேணும். இனிதான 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 குரல் ஞான இசை மேதையே.
நிதான.